ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிரே நீ எங்கே உடலாய் நான் இங்கே நாவல் பகுதி 20. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நாம் ஒருவருக்கு நன்மை செய்ய நினைக்கும் போது அவர்கள் நம்மை தவறாக நினைக்கிறார்களே என்ற மன வருத்தத்தோடு அந்த பெரிய வீட்டில் தன் வேலைகளை பார்த்து கொண்டிருந்த செல்லம்மாவின் செல்போன் ஒலித்தது. வேலையை தொடர்ந்தபடியே செல்போனை எட்டி பார்த்தார். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. இது யாருப்பா என்று தனக்கு தானே கேட்டுக்கொண்டவர் கையை நீட்டி செல்போனை எடுத்து ஸ்பீக்கரில் போட்டுவிட்டு வேலையை தொடர்ந்தபடியே ஹலோ என்றார். செல்லம்மாக்கா, நான் அகல்யா பேசுறேன். அகல்யாவின் குரலை கேட்டதும், என்னம்மா புது நம்பர்ல இருந்து கூப்பிடுற? நான் இப்பதானே உன் நம்பருக்கு போன் பண்ணிட்டு வச்சேன். அக்கா, நீங்க கூப்பிட்டது என்னுடைய நம்பர் தான், ஆனா அந்த போன் என்கிட்ட இல்ல. என்னம்மா சொல்ற? அந்த போன் சுஜித் கிட்ட இருக்கு. நீங்க பேசுனது கூட சுஜித் கிட்ட தான். இல்லம்மா, நான் உன்கிட்ட தானே பேசினேன். அவன் என் குரல்ல ரொம்ப நல்லாவே பேசுவான். அவன் தான் குரலை மாத்தி உங்ககிட்ட பேசினான். என்னம்மா சொல்ற? ஆமா செல்லம்மாக்கா, இப்போ உங்க உயிருக்கு ஆபத்து. முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. நீங்க இருக்கிற இடத்தை விட்டு கிளம்பி சுஜித்துக்கு தெரியாத ஏதாவது ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போயிடுங்க. அப்புறம் உங்ககிட்ட சுஜித் பத்தி பேசினாங்கல்ல உங்க உறவுக்கார அம்மா, அவங்க உயிருக்கு கூட ஆபத்து. அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க பொண்ணு உயிருக்கும் ஆபத்து. இத அவங்க கிட்டயும் சொல்லிட்டு சேஃபான இடத்துக்கு சட்டுன்னு போய் சேருங்க. சேர்ந்துட்டு இந்த நம்பர்ல எனக்கு கூப்பிடுங்க. என்னுடைய நம்பருக்கு நீங்க கால் பண்ணாதீங்க. என் குரல்ல பேசுறது சுஜித்து. நம்பவே முடியலையேம்மா. பேசிட்டு இருக்க நேரம் இல்ல செல்லம்மாக்கா, முதல்ல தப்பிக்கிற வழிய பாருங்க. சரிம்மா. அழைப்பை துண்டித்த செல்லம்மா உடனே தன் உறவுக்கார பெண்மணியை அழைத்து அவருக்கும் தகவல் கொடுத்துவிட்டு தன் மகனுக்கும் மகளுக்கும் தகவல் கொடுத்து அவர்களை தயாராக இருக்குமாறு கூறிவிட்டு வேலை செய்யும் வீட்டில் உறவினர் ஒருவர் தவறிவிட்டார் என்றும் அதற்காக பழனி செல்வதாகவும் கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். சுஜித் வந்து இந்த வீட்டில் விசாரித்தால் அவனை திசை திருப்பவே பழனி என்று கூறினார். சுஜித்திடம் பேசிய வசீகரனும் அழைப்பை துண்டித்திருந்தான். இனி என்ன செய்யறது? அகல்யா கேட்டாள். இப்ப நம்ம சுஜித்துக்கு போடுற தூண்டில் செல்லம்மாதான். புரியல. செல்லம்மாவை அழிக்க அவங்கள தேடி அவன் அலைய ஆரம்பிப்பான். அவங்க கண்ணில் சிக்காம போகும்போது அவனுக்கு பயம் அதிகமாகும். எப்படியாவது அவங்கள தேடி கண்டுபிடிச்சு அவங்கள கொலை பண்ணணும்னு அவன் முயற்சி பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப தற்செயலா செல்லம்மாவை எங்கேயாவது பார்த்ததா ஒரு இடத்த சொல்லி அவனை அங்க வரவழைக்கணும். அவன் மட்டும் இல்ல, அவன் கூட்டமே அங்க வரணும். அதுக்காக செல்லம்மா கூட கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு இருக்கா அப்படின்னு ஒரு கதையையும் நம்ம கட்டி விட்டுடலாம். கண்ணு தெரியாத பொண்ணு மேலதானே இவனுங்க இப்ப குறியா இருக்கானுங்க.
எந்த ஐடியா சூப்பரா இருக்கு. கண்டிப்பா அந்த சுரேஷும் சுஜித் கூட வந்துடுவான். வந்துடுவான். வந்து சேர்ந்ததும் அவங்க வசமா நம்ம கிட்ட மாட்டிப்பாங்க. இவங்களை என்ன பண்றதா உத்தேசம்? போலீஸ்ல தான் பிடிச்சு கொடுக்கணும். சட்டத்தை நம்ம கையில எடுக்கவா முடியும்? அப்படி கூறும்போது அவர்களை ஒரே அடியாக அழித்து விடுவது என்று முடிவே செய்திருந்தான் வசீகரன். ஆனால் அகல்யா பயந்து விடக்கூடாது என்பதற்காக தான் அவன் அப்படி போய் சொன்னான். இவங்களை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துட்டு உன்னுடைய போலி அப்பா அம்மா பின்ன சுரேஷோட அப்பா இவங்களை திருச்சியிலேயே போய் நல்ல பாடம் புகட்டிட்டு வந்துடலாம். அப்புறம் அந்த சுரேஷோட போஸ் அவன் யாரு என்னன்னெல்லாம் தெரியல. இந்த சுஜித்தும் சுரேஷும் நம்ம கிட்ட சிக்கினதுக்கு அப்புறமா அவன் யாருன்னு கண்டுபிடிச்சு அவனுக்கு எதிரான ஆதாரங்களை இவங்க ரெண்டு பேர் வச்சே திரட்டி அவனையும் போலீஸ்ல போட்டு கொடுத்துடலாம். வேலை முடிஞ்சது. வசீகரனின் இந்த திட்டத்தோடு அகல்யாவுக்கு எந்த உடன்பாடும் இருக்கவில்லை. இந்த குற்றவாளிகளை கண்டிப்பாக சிறையில் அடைக்க வேண்டும் தான். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் அங்கிருந்து தப்பி வந்து விடுவார்கள். காசு பணம் தான் அவர்களிடம் எக்கச்சக்கமாக இருக்கிறதே. அதை வைத்து கண்டிப்பாக எந்த குற்றமும் செய்யவில்லை என்று நிரூபித்து அவர்கள் வெளியே வந்துவிடக்கூடும். அப்படி வந்துவிட்டால் திரும்பவும் பெண்களுக்கு ஆபத்து தான் என்று பயந்த அகல்யா, எனக்கு ஒரு யோசனை, நான் அதை சொல்லவா என்று கேட்டாள். என்ன யோசனை சொல்லு. ஜீவனுடைய பேர் சூட்டு விழாவுக்கு நீங்க அந்த சுஜித்தையும் கூப்பிடுங்க. என்ன அகல்யா விளையாடுறியா? அப்படி கூப்பிட்டா நீதான் அகல்யான்னு தெரிஞ்சு போயிடாதா? இல்லாட்டி அவன் எதுக்காக ஜீவனுடைய பேர் சூட்டு விழாவுக்கு கூப்பிடணும்? நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன். சொல்லு. ஜீவனோட பேர் சூட்டு விழாவுக்கு நம்மளுடைய உறவினர்கள் எல்லாரையும் அப்பா அம்மா கூப்பிடுறதா சொல்லியிருக்காங்கல்ல, அந்த இடத்துல நம்ம கல்யாணத்தையும் எல்லார் முன்னாடியும் நடத்துறதா அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்க சுஜித்துக்கு ஃபோன் பண்ணி நான் என் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதுல நீ கண்டிப்பா கலந்துக்கணும்னு சொல்லி கூப்பிடுங்க. இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது. உன் கையில ஒரு குழந்தை இருக்கு, மாமா பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி சொன்னா குழந்தையோடு இருக்கிற பொண்ணு எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டானா? அவன் கேட்பான் தான். ஒரு நல்லது நடக்கிறதுக்காக ஒரு பொய் சொன்னா தப்பில்ல. எனக்கும் என்னுடைய புருஷனுக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, அதனால நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. எதுக்காக அப்படி கூப்பிட சொல்ற? அப்படி கூப்பிடும் போது அந்த சுஜித் கிட்ட சொல்லுங்க, செல்லம்மாவை நான் இங்க ஊட்டியில பார்த்தேன், கண்ணு தெரியாத ஒரு பொண்ணு அவங்க கூட இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அதை கேட்டதும் அந்த சுஜித்தோட சுரேஷும் சேர்ந்தே வந்துடுவான். இவங்களை போலீஸ்ல சிக்க வைக்கிறதுக்காக எதுக்காக சும்மா நாள் கடத்திட்டு போகணும்? சட்டு விட்டுன்னு எல்லாத்தையும் முடிச்சிடலாங்க. நீ சொல்றதும் சரிதான். ஆனா குழந்தையோட பேர் சூட்டு விழாவுக்கு இவன் வர்றது எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அப்புறம் என்ன பண்ண போறீங்க? இன்னும் இன்னும் இவனுங்களை எத்தனை நாள் தான் சும்மா விட போறீங்க? சும்மா விடுறதா எனக்கும் ஐடியா இல்ல. ஆனா குழந்தையோட பேர் சூட்டு விழாவுக்குன்னு சொல்லி நான் கூப்பிட போறதில்ல. அந்த ஃபங்க்ஷன் முடியட்டும். முடிஞ்ச மறுநாள் அவனை இங்க வரவழைப்போம்.
செல்லம்மாவை பார்த்ததா மட்டும் சொல்லி கூப்பிடுவோம். எப்படியோ அவங்க போலீஸ்ல சிக்கினா போதும்ல உனக்கு, அது போதும். அப்படின்னா என் இஷ்டத்துக்கு விடு, நான் அவங்கள பாத்துக்கிறேன். அப்படியெல்லாம் விட முடியாது. அவனை வீட்டுக்கு கூப்பிடுங்க. அதுதான் ஏன் நான் பக்கத்துல இருக்கும் போதே அவன் என்னை பத்தி அவதூறெல்லாம் பேசுவான்ல, அதை கேட்க ஒரு ஆசை, அவ்வளவுதான். இது என்ன விபரீத ஆசை? அது ஒரு சின்ன ஆசை. கூப்பிட சொன்னா கூப்பிடுங்க. இத கூட செய்ய மாட்டீங்களா? ஓகே சரி. அவனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு என்ன பண்ண சொல்ற? அவன் உங்களுக்கு ஏன் அட்ரஸ்ன்னு சொல்லி ஒரு அட்ரஸ கொடுத்தான்ல, அதே மாதிரி நீங்களும் செல்லம்மா அட்ரஸ்ன்னு சொல்லி ஒரு அட்ரஸ கொடுங்க. அந்த இடத்துல அவங்கள சிக்க வைங்க, போதும். அவள் வேறு ஏதோ திட்டம் தீட்டுகிறாள் என்று வசீகரனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. ரொம்ப நாளா போட்டு வச்சிருக்கிற பிளான் போல இருக்கு. அப்படியெல்லாம் இல்ல, ஏதோ இப்ப தோணிச்சு சொல்றேன். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சுஜித் போடுற திட்டங்கள் சரியா அவன் விருப்பப்படி நடக்குதுன்னு சொல்லி அவனை நம்ப வைக்க வேண்டாமா? நான் போய் அவன் கொடுத்த அந்த அட்ரஸ்ல என்ன நாடகத்தை போட்டு வச்சிருக்கான்னு பாத்துட்டு வந்துடுறேன். வசீகரன் கிளம்பி விட்டான். அகல்யாவின் மடியில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த ஜீவன் மெதுவாக அவள் மடியில் சாய ஆரம்பித்து விட்டான். அகல்யா, ஜீவன் தூங்க போறான்னு நினைக்கிறேன். அவனை எடுத்துட்டு போய் பால் கொடுமா, நீயும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. அம்மா கூற சரிம்மா என்றவள் குழந்தையை தூக்கி கொண்டு வசீகரனின் அறைக்கு வந்தாள். குழந்தை உறங்க தயாராகிறான். பால் கொடுத்து குழந்தையை தூங்க வைத்தவள் குழந்தையோடு சிறிது நேரம் படுத்துக் கொண்டாள். உறங்க முயற்சிக்கிறாள், ஆனால் ஏனோ உறக்கம் வரவில்லை. அந்த சுஜித்தையும் சுரேஷையும் எப்படியும் அழித்து விடுவது என்ற எண்ணம் அவள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்க, அதற்கான திட்டங்களும் அவள் மனதில் ஓடிக்கொண்டிருக்க உறக்கம் தொலைதூரம் சென்று விட்டது. அவளது விழிகள் மிகவும் தற்செயலாக மேஜை மீது இருக்கும் அந்த பேக்கில் சிக்கி நின்றது. அது வசீகரனின் பேக். எழுந்து வந்து வெறுமனே பேக்கில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாள். ஒன்றிரண்டு உடைகள் மட்டுமே இருக்கிறது. அழுக்கு துணியா இருக்குமோ? முணுமுணுத்தபடியே அவள் அந்த துணிகளை வெளியே எடுக்கும் போது வெள்ளை பேப்பர் கவர் ஒன்று வெளியே வந்து விழுந்தது. அதை எடுத்து பார்த்தாள். அதனுள் ஏதோ புகைப்படம் இருக்கிறது. அது என்ன புகைப்படம் என்று பார்க்க அதை வெளியே எடுத்தவளுக்கு வியப்பு. அவளது சிறுவயது புகைப்படம் என்று அவளது அப்பா அம்மா அவளுக்கு கண் பார்வை வந்த பிறகு காண்பித்த அதே 6 மாத குழந்தையை ஒரு இளம் தம்பதிகள் தூக்கி வைத்துக் கொண்டு எடுத்திருக்கும் புகைப்படம் அது. உடனே வசீகரனை அழைத்தாள். சொல்லு அகல்யா, உங்க பேக்ல ஒரு போட்டோ இருக்கே, அது ஏது? அதுல இருக்கிற அந்த குழந்தை யாரு? அந்த குழந்தை நீதான். இந்த போட்டோ எப்படி உங்ககிட்ட வந்தது? ஓ அதுவா, உன்னை கல்யாணம் பண்ணி உன் அப்பா அம்மா கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரும்போது, அதுதான்மா உன் போலி அப்பா அம்மா கிட்ட இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரும்போது ஆதவனோட சின்ன வயசு போட்டோ உன்னோட சின்ன வயசு போட்டோ ரெண்டையும் வாங்கி வச்சுக்கிட்டேன். உங்க ரெண்டு பேரையும் பத்திரமா உங்களுடைய உண்மையான அப்பா அம்மாவை தேடி கண்டுபிடிச்சு ஒப்படைக்கணும்ன்றதுக்காகவே அந்த போட்டோஸை நான் வாங்கி வச்சிருந்தேன். ஆதவனை அவங்க அப்பா அம்மா கிட்ட சேர்த்தாச்சு. உன்னையும் சேர்க்கணும்னு நினைச்சேன்.
ஆனா முடியல, நானே வச்சுக்கிட்டேன். ஆனாலும் உன்னுடைய அப்பா அம்மாவை தேடி கண்டுபிடிக்கணும் இல்லையா? அதுக்காகவே நான் வெளியூர் போகும்போது எடுத்துட்டு போற அந்த பேகுக்குள்ள போட்டோவை வச்சிருந்தேன். அந்த போட்டோ தான் அது. உன்னை தூக்கி வச்சிருக்கிறவங்க தான் உன்னுடைய போலி அப்பா அம்மா. அப்படியா? அப்படின்னா உங்க அத்தை மாமா தான் என்னுடைய உண்மையான அப்பா அம்மா. இந்த போட்டோல இருக்கிற அந்த குழந்தைய தான் என்கிட்ட காட்டி ஓவியா போட்டோன்னு, அதாவது என்னுடைய சின்ன வயசு போட்டோன்னு உங்க அத்தை மாமா சொன்னாங்க. அவங்க உண்மையிலேயே என்னுடைய அப்பா அம்மா தான். அதை நீ இன்னுமா நம்பல? அவங்கதான் உன்னுடைய சொந்த அப்பா அம்மா, அதுல எந்த மாற்றமும் இல்ல. உன்கிட்ட காவியா சாயல் இருக்குன்னு நான் சொன்னேன்ல. இல்லைங்க, இன்னைக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்கள என்னுடைய உண்மையான அப்பா அம்மாவை நான் ஏத்துக்கவே இல்லை. ஆனா இப்போ முழு மனசா ஏத்துக்கிறேன். இது என்னுடைய வீடு, உங்க அத்தை மாமா தான் என்னுடைய அப்பா அம்மா. எனக்கு நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை இப்பவே அப்பா அம்மா கிட்ட சொல்லணும். அழைப்பை துண்டித்தாள் அகல்யா. வசீகரன் சுஜித் அனுப்பிய முகவரிக்கு வந்து விட்டான். அந்த வீட்டின் முன்னால் வந்து நின்றவன் அழைப்பு மணியை அழுத்தினான். வாட்ட சாட்டமான ஒரு இளைஞன் வந்து கதவை திறந்தான். அந்த இளைஞன் வேறு யாரும் அல்ல, சுரேஷ் தான். யார் நீங்க? என்ன வேணும்? இங்க அகல்யான ஒரு பொண்ணு. ஆ, இருக்காங்க, என்னுடைய மனைவிதான். அவங்களுக்கு நீங்க என்ன வேணும்? இல்ல, நான் அவங்கள பார்க்கணும். என் பேர் வசீகரன். வசீகரன் வந்திருக்கேன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகே, சொல்றேன். ஆனா அவ ரொம்ப டயர்டா இருக்கா. நாங்க ரெண்டு பேரும் இப்பதான் வெளியூர்ல இருந்து வந்தோம். இல்ல, நான் பார்த்துட்டு போயிடுறேன். அகல்யா டார்லிங், உன்னை பாக்குறதுக்காக வசீகரன் யாரோ வந்திருக்காங்க என்று கூறியபடியே உள்ளே சென்றான் சுரேஷ். வசீகரனா? அது என்னுடைய எக்ஸ். அவனை பார்க்கவே எனக்கு பிடிக்கல டார்லிங். நான் வீட்டுல இல்லைன்னு சொல்லி அவனை அனுப்பிட்டு சீக்கிரமா வாங்க. என்னை ஏன் இவ்வளவு நேரம் காக்க வைக்கிறீங்க? கொஞ்சலும் குழையலுமாக அகல்யாவின் குரல் வசீகரனின் செவியை எட்டியது. ராஸ்கல்! பற்களை நரநரவென்று கடித்தவன், இவன் கூட இங்கதான் இருக்கானா? என்னமா நடிக்கிறான் பொறுக்கி. வெளியே வந்த சுரேஷ் பரிதாபமாக வசீகரனை பார்த்தான். சாரி, என்னுடைய மனைவி வெளியே போயிருக்கா, அது தெரியாம அவ வீட்டுல இருக்கான்னு சொல்லிட்டேன். ஆமாமா, வெளியே போன மனைவி ரூமுக்குள்ள மூடோட ரொம்ப ஆவேசமா வெயிட் பண்றாங்க, போய் அவங்கள கவனிங்க. இல்லைங்க, அது நீங்க எதுவும் சொல்லி கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்ல. முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு இனிமே நான் அவளை தேடி வரமாட்டேன்னு அவகிட்ட சொல்லிடுங்க. வசீகரன் திரும்பி நடக்க அறையிலிருந்து எட்டி பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தான் சுஜித். தங்கள் திட்டம் சிறப்பாக வேலை செய்கிறது என்ற மகிழ்ச்சியில் சுஜித்தை பார்த்து சிரித்தான் சுரேஷ். பகுதி 20 நிறைவடைந்தது. பகுதி 21 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.